வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. இது ஒரு முக்கியமான வீடியோ. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு குறைவாக படித்து அதிகமாக மார்க் எடுக்கக்கூடிய போர்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அடிப்படையில் இது வந்து கம்மியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 9 விஷயங்கள் தான் இருக்குது. இந்த 9 விஷயத்தை நம்ம படிச்சதுனால கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கொஷின் வரும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எல்லாம் இதில் கேட்டிருக்காங்க நிறைய டைம். அதனால் இந்த மாதிரி குறைவாக படித்து அதிகமாக மார்க் எடுக்க வேண்டிய போர்ஷன்ஸ் நிறையா இருக்குது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து தமிழில் வந்துட்டு அதாவது இந்த புலவர்கள் எங்கே வேலை பார்த்தாங்க, சரிங்களா, அந்த டைட்டில் தான் இது. அதாவது அரசர்கள் கிட்ட வந்துட்டு இந்த புலவர்கள், அதே மாதிரி கவிஞர்கள் வந்து எங்கெங்கே வேலை பார்த்தாங்க ஸ்கூலில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரி, இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாயுமானவர். தாயுமானவர் பார்த்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார் அப்படின்னு நம்ம இதில் படிப்போம். தலைமை கணக்கராக இவருடைய தாயுமானவர் பாடல்கள் இருக்கு பாருங்க, அது வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தாயுமானவருடைய பாடல்கள் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம். தாயுமானவர் பாடல்ங்கிறது ஒரு நூல், அந்த நூல் வந்து உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழ் மொழிக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, காவற்பெண்டு. காவற்பெண்டு அப்படிங்கிறது சோழ மன்னன் போராவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கினார். செவிலித்தாயகன்னா இந்த நர்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். சோழ மன்னன் போராவை கோப்பெரு நற்கிள்ளி, சரிங்களா, இவங்களுடைய செவிலித்தாயாக இருந்தாங்க. இவங்க சங்ககால மக்களுடைய வீரத்தை பத்தி, அதாவது வீரத்தை வந்து கருப்பொருளாக வச்சு இதை ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, புலி தங்கிய குகை, புலி வந்து தங்கிட்டு போன குகை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நாம கூட அடிக்கடி பாடல்கள்ல பார்த்துருப்போம். அதாவது புலி தங்கிய குகை அப்படின்னா ஒரு தாயின் கருவறையாக சொல்லப்படுது. ஏன்னா தன் குழந்தை வந்து புலி மாதிரி அவங்க உருவகப்படுத்தி வச்சு அந்த பாடலை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், அந்த பாட்டு கேட்கவே நல்லா இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி ஒன்று பார்ப்போம். நெக்ஸ்ட் ஜெயங்கொண்டார், ஜெயங்கொண்டார், செயங்கொண்டார், இதெல்லாம் ஓகே. முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைகளை புலவராக திகழ்ந்தார் ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டாரை பத்தி சில விஷயங்கள் இருக்கு. அதாவது பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்திருக்கார் இவர், சரிங்களா, ஜெயங்கொண்டார் பத்தி. இதுல இன்னும் நிறைய இருக்கு. இப்போ முதலாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் இருக்கார் பாத்தீங்களா, இவங்களுடைய கலிங்க போர் வெற்றியை பத்தி பேசுறது வந்து கலிங்கபரணி. ஸோ அந்த கலிங்கபரணி எழுதுனவர் நம்ம ஜெயங்கொண்டார் தான். இந்த கலிங்கபரணிக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி. இப்ப இது விட இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் குலோத்துங்க சோழன் படை என்ன சொல்றது, போருக்கு போகல. போருக்கு போகாம வீட்டுல அரண்மனை தான் இருந்தார். அரண்மனையில இருந்துட்டு தன்னுடைய படை தளபதி ஆகிய கருணாகர தொண்டைமான் அனுப்பி அவர் ஜெயிச்சதுக்கு பின்னாடி, சரிங்களா, கலிங்கம்னு ஒடிசா பகுதி வந்து ஜெயிச்சதுக்கு பின்னாடி அந்த வெற்றி பற்றி பாடினது தான் கலிங்கத்து பரணின்னு நம்ம சொல்லுவோம். சார், இந்த மாதிரி என்னங்க எங்க நடந்திருக்குன்னா, நம்ம இவர்கிட்ட நம்ம மாலிக் கபூர் படையெடுத்து வந்தார் பார்த்தீங்களா, அங்கேயும் அது நடந்திருக்கும். சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம டெல்லி சுல்தான் பேரரசு வெப்சைட் நம்ம அதில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் சேக்கிழார். இவர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன். பாருங்க, இது முதலாம் குலோத்துங்க சோழன். இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர் சேக்கிழார். சேக்கிழாருக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இவரை பாராட்டியிருப்பார். வெரி இம்பார்ட்டன்ட் பாருங்க. அதாவது அங்க ஒருத்தர் பாராட்டியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த என்ன சொல்றது, இந்த என்ன சொல்றது, பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் இவர் புகழ்ந்திருப்பார். இது ஒண்ணு. அதே மாதிரி பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இவரை பாராட்டியிருப்பார். இது ஒண்ணு. ஓகேங்களா? இப்போ அடுத்து போயிடலாம். சென்னிகுளம் அண்ணாமலையார். இதை பார்த்துட்டு அங்க போயிடலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா 18 வயதிலேயே ஊற்றுமலைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய குறுநிலை தலைவராக இருந்த இருதாலய மருதப்ப தேவர், இருதாலய மருதப்ப தேவருடைய அரசவை புலவராக இருந்தவர் சென்னிகுளம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தமிழ்ல முதல்ல வண்ண சிந்து பாடினதுனால இவரை காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா சென்னிகுளம் அண்ணாமலையார் தான். இது ஒரு ஸ்பெஷல். நெக்ஸ்ட் பாருங்க, உமுரு புலவர். உமுரு புலவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம், அதாவது எட்டயபுரத்துடைய அரசவை புலவராக இருந்தாரு. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உமுரு புலவர் வந்து பாத்தீங்கன்னா எழுதுனது சீரா புராணம். உங்களுக்கே தெரியும். இந்த நூல் முற்று முன்னரே இவர் இறந்துருவார். யாரு? உமுரு புலவர் வந்து அந்த சீரா புராணத்தை எழுதும் பொழுது பாத்தீங்கன்னா எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இயற்கை எழுதிடுவாரு. அதுக்கப்புறம் பனு அகமது மரைக்காயர் அப்படிங்கிறது இதோடைய தொடர்ச்சியை சின்ன சீரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலை எழுதியிருப்பார். இது ஒரு இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லக்கூடிய இவர் வந்து பாத்தீங்கன்னா வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு சொல்லுவார். இவருக்கு என்ன ஸ்பெஷல்? பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை இந்த மாதிரி நூலெல்லாம் எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ இது ஒன்று அவருடைய ஸ்பெஷல். நெக்ஸ்ட் பேராசிரியர் சுந்தர்நாத் திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதாவது திருவனந்தபுரம் அரசவை கல்லூரி அப்படின்னா இப்ப நமக்கு வந்து திருவனந்தபுரம் அப்படிங்கிறத விட இடையில இன்னும் வேற யாராவது உள்ள இல்லை, ரைட். இப்ப அப்துல் ரஹ்மான் பார்த்தோம்னா பேராசிரியர் சுந்தர்நாத், மனோன்மணியம் பேராசிரியர் பே சுந்தர்நாத் நம்ம சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் கொடுத்துருக்கோம். ஆனா என்ன ரீசன் பாருங்களேன், மனோன்மணியம் தமிழில் முதல் முதல் வந்த பா வடிவ நாடக நூல், பா வடிவ நாடக நூல் இதுன்னா மனோன்மணியம் தான். இதை எழுதுனவர் மனோன்மணியம் பே சுந்தரனார்னு சொல்லுவோம். இது கூட எங்கிருந்து எழுதப்படுதுங்க? லிட்டன் பிரபு எழுதின ரகசிய வழி, தி சீக்ரெட் ஆஃப் வேன்னு சொல்லக்கூடிய அந்த ரகசிய வழி அப்படின்ற நூலை தழுவி 1891ல, நல்லா இயர் நோட் பண்ணிக்கோங்க, 1891ல பேராசிரியர் சுந்தரனார் இதை தமிழ் எழுதியிருப்பார். மனோன்மணியத்துடைய கிளை கதை ஒன்று இருக்கும், சிவகாமியின் செல்வன் சொல்லிட்டு. இதில் எக்ஸாம் பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் ஔவையார் அதியமானுடன் நட்பு பாராட்டி அரசவை புலவராக இருந்து அருமணியாற்றினார் அப்படிங்கிறது ஔவையாருடைய இது. ஏன்னா அவர் வந்து ஒரு போர் தொடுக்க இருந்ததை கூட தடுத்த ஒரு பெருமை வந்து ஔவையாருக்கு இருக்கு. ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஒரு 9 பேர்ல கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒரு பக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 4 லைன் தான் இருக்கும். இப்போ கம்பரால் ஆதரித்த வள்ளல் யார், அந்த மாதிரி இந்த வள்ளல்கள் சம்பந்தமாக வெறும் 4 லைன் தான் இருக்கும். அதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்டு வைப்பாங்க. சரி, இந்த மாதிரி முக்கியமான ஏரியாக்கள் எது எது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் பார்ப்போம்.
Okay students, thank you.